சிரிக்க வைத்த கத்தரிக்காய். வீட்டில் குழந்தை ஒன்று தனியாக அமர்ந்து அழுது கொண்டிருந்தது. அப்போ வீட்டில் சமையலறையில் இருக்கிற காய்கறிகளெல்லாம் குழந்தை அழுகுதே, அதைய எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்னு யோசிச்சுட்ருக்குது. அப்போ தக்காளி கேட்குது, ஏன் அழுகிறாய் அப்படின்னு தக்காளி கேட்குது. அப்போ தேங்காய் வந்து எப்படி நிறுத்துவது அப்படின்னு கேட்குது. அப்போ பூசணிக்காய் வந்து நான் ஆடவா, நான் உனக்கு ஆடி காட்டட்டுமா அப்படிங்குது. அப்பவும் குழந்தை அழுகையை நிறுத்தலை, ஆடி காட்டிட்டு இருக்குங்காட்டி. அப்போ பா தேங்காய் வந்து நான் பாடவா அப்படின்னு பாட்டு பாடி கேட்டது. அப்பவும் குழந்தை அழுகையை நிறுத்தலை. அப்போ இன்னொரு காய் வந்து நான் உருளவா அப்படின்னு உருண்டு காட்டுது. அப்போது அது நிறுத்தலை. பீட்ரூட்டு, அந்த நூல்கோல் கோ இது இது எல்லாமே வந்து உருண்டு காட்டுது. அதுக்கும் அந்த குழந்தை அழுகையை நிறுத்தலை. நான் குதிக்கவா அப்படின்னு கத்திரிக்காய் வந்து ஜங்குன்னு குதிக்குது. குதிச்சு வந்தங்காட்டி பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் மாவு இருந்தது பார்த்தையா, அந்த மாவில் தோப்புக்கிட்டின்னு விழுந்துருச்சு. விழுந்தங்காட்டி அப்போ மாவு எல்லாம் தெறிக்குது. அடடா மாவில் விழுந்து விட்டதே அப்படின்னு மற்ற காய்கறிகளெல்லாம் ரொம்ப வருத்தமாக சொல்லிட்டு இருக்குதா அப்படின்னு அது விழுந்துருச்சு. அதை பார்த்ததையும் மாவு தெரிச்சதையுமே எல்லார் முகத்துலேயுமே மாவெல்லாம் ஒட்டி இருக்குங்காட்டி அந்த குழந்தைக்கு தன்னால் சிரிப்பு அடக்க முடியாது வந்துடுச்சு. அடடா தம்பி சிரித்து விட்டான் அப்படின்னு எல்லா காய்கறிகளுமே ரொம்ப மகிழ்ச்சியாக சிரிக்குது. அத்தையா, இந்த கதை உங்களுக்கு நல்லா இருக்குதா?